அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 27/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:17 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பிரதானமான நாளாக அமைகிறது. இன்று உங்களிடம் ஆற்றலும் நம்பிக்கையும் காணப்படும். இது வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணியிடத்தில் உங்களுடைய அபாரமான முயற்சியின் மூலமாக திறமைகளை பயன்படுத்தி பணியாற்றுவீர்கள். இதனால் நீங்கள் பணியிடத்தில் சக பணியாளர்களை விட முன்னணி வகிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நீங்கள் நட்பான உறவு முறை கொண்டிருப்பீர்கள். நீங்கள் உங்களது துணையிடத்தில் வெளிப்படையாக உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு தாராளமானதாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். இன்று பூர்வீக சொத்து வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் துடிப்பான மனநிலை காணப்படும். இது ஸ்திரமான ஆரோக்கியத்திற்கு உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீர்கள். இது புது நண்பர்களை உருவாக்கி கொள்ள வாய்ப்புள்ளது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தனித்த திறமை மூலமாக நீங்கள் பணிகளை குறித்த நேரத்திற்குள் திறமையாக முடிப்பீர்கள். இதனால் தரமான பணிகளை வழங்குவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக சேமிப்பை பராமரிக்கும் வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் பதவி உயர்விற்கான வாய்ப்பு நிச்சயம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சி மற்றும் சகஜமான அணுகுமுறை காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று ஏமாற்றமான நாளாக இருக்கும். அவ்வளவு எளிதாக முன்னேற்றம் கிடைக்காது. சில சமயங்களில் நீங்கள் கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மேல் அதிகாரிகள் உங்களுடைய செயல்திறனில் திருப்தி அடைய மாட்டார்கள். இது உங்களுக்கு சற்று ஏமாற்றத்தை கொடுக்கலாம். பணிகளை கையாளும் போது அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் வாய் சண்டை ஏற்படலாம். நட்பாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படலாம். தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். பணத்தை கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் கையாள வேண்டும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி காணப்படலாம். இனிப்பான உணவு வகைகள் போன்ற உணவுகளை உண்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக அமைகிறது. குழப்பமான எண்ணங்கள் காணப்படலாம். இன்று நீங்கள் அனுசரணையோடு நடந்து கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் வளர்ச்சி பாதிக்கப்படலாம். கடினமான பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ளாததே இதற்கு காரணம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் காணப்படக்கூடிய மோதல் காரணமாக துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உங்களது துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்பட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நீங்கள் பதவி உயர்வு மற்றும் அதன் மூலமாக ஏற்படும் பண வரவு போன்ற வாய்ப்பை இழப்பீர்கள். இதனால் பண வரவு குறைவாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் பற்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்று கவனிக்காமல் விட்டால் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று நட்பான அணுகுமுறை காரணமாக நீங்கள் வெற்றி கொடி காட்டி மகிழ்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலை காணப்படலாம். இதனால் பணியில் விரும்பக்கூடிய நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறை கொண்டிருப்பீர்கள். இதனால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதிநிலையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக இருக்கும். அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாக நடக்கும். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். இன்று சேமிக்கக்கூடிய பணம் உங்களுக்கு எதிர்காலத்தில் பயன்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கலாம். இதனால் நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் அதிக உறுதியுடனும் நிறைய சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று சேவை மனப்பான்மையோடு செயலாற்றுவீர்கள். இதனால் உயர்ந்த நிலைக்கு செல்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நேர்மறையான உழைப்பின் மூலமாக பணம் சம்பாதிக்கும் நாளாக அமைகிறது. நீங்கள் பயனுள்ள முதலீடுகளை மேற்கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. இன்று இலக்குகளை அடைவதற்கான உற்சாகம் குறைந்து காணப்படுவீர்கள். இன்று உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் மன ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை முறையாக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். நன்மதிப்பிற்கு பாதிப்பு இன்று ஏற்படலாம். பணி இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய தவறான புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் இன்று வாக்குவாதம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்திற்காக அதிக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக நரம்பு பிரச்சனை போன்ற ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்மை காணப்படலாம். நீங்கள் பொறுமையுடன் இருந்தால் இன்றைய செயல்களை எளிதாக கையாள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று சலிப்பு காணப்படலாம். இயந்திரத்தனமாக காணப்படலாம். இன்று பணியில் கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் புரிந்துணர்வு குறைந்து காணப்படலாம். நீங்கள் அவரை தவறாக புரிந்து கொண்டதே இதற்கு காரணமாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பை இழப்பீர்கள். எனவே கவனமாகவும் விவேகத்துடனும் செயல்பட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சலால் பாதிப்பு காணப்படலாம். கண்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஒவ்வாமை பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். மனதில் நம்பிக்கை காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியில் நற்பெயர் பெறுவீர்கள். உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக மேல் அதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறை சிறப்பானதாக இருக்கும். துணையிடத்தில் நல்ல உணர்வை நீங்கள் பராமரிப்பதே இதற்கு காரணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் வளர்ச்சி காணப்படும். நல்ல சேமிப்பை பராமரிப்பீர்கள். அது பிற்காலத்தில் உதவும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான நாள் அல்ல. சில சமயங்களில் நீங்கள் கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். அதனால் மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழப்பீர்கள். நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான நிலை இருக்காது. உங்களிடம் கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று நேர்மறையாக நடந்து கொள்ள மாட்டீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். எனவே நீங்கள் திட்டமிட்டு பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக கால்வலி, தொடைவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காணப்படலாம். இன்று தியானம் மேற்கொள்வதன் மூலமாக அமைதியும் மன ஆறுதலும் பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று மந்தத்தன்மை காணப்படலாம். அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இன்று எந்த சிக்கலுமின்றி பணியாற்ற திட்டமிடுதல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை இன்று உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். இதனால் இருவருக்கும் இடையே மோதல் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். இதனால் உங்கள் கடன் தொகை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. அதிக உழைப்பு மற்றும் சோர்வு காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான மனநிலை காணப்படாது. பாதுகாப்பின்மை மற்றும் தன்னம்பிக்கையின்மையே இதற்கு காரணம். இன்று பாதகமான விளைவுகள் ஏற்படும் என்று மனதில் எண்ணுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான வளர்ச்சி இருக்காது. நீங்கள் திட்டமிட்டு கவனமாக பணியாற்ற வேண்டும். இல்லையெனில் வெற்றி கிடைக்காது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள். நட்பான அணுகுமுறையை பராமரியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பெரிய முதலீடு செய்வதற்கு திட்டமிடுவீர்கள். இதனால் பண இழப்பு ஏற்படலாம். எனவே இந்த திட்டத்தை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. முட்டி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. முறையான சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வீவர்ஸ்.